போகாது. இந்த வண்டி எடுங்க. D8 turbo இன்ஜினோட பவர் ஸ்டீரிங்கோட ஒரு சுத்தமான 2010 பிக்கப் வந்திருக்கு. டாக்டரோ லாயரோ அந்த மாதிரி வச்சிருந்தாங்கன்னா கார் யூஸ் அவ்வளோவா பண்ணியிருக்கவே மாட்டாங்க. கோல்டு லைன்னு கரூர்ல இருக்கிற ஒரு கம்பெனியில ஓடிக்கு இருந்தது. இந்த வண்டிக்கு ரேட்டு சொல்லிடவா? அந்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
வண்டியை விடாம நாள் கணக்கா சுத்திக்கிட்டு இருக்கான்.
என்ன ராமலிங்கம் ஆலைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
வணக்கம். இந்த வீடியோல நீங்க எந்த வண்டி பார்க்க போறீங்க பாத்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்ல 2010 மாடல் மேக்கட்டு வண்டி பொலிரோ பிக்கப் ஒன்று நம்ம சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங்ல இப்போதைக்கு அவைலபிளா இருக்கு. D8 turbo இன்ஜினோட பவர் ஸ்டீரிங்கோட ஒரு சுத்தமான 2010 பிக்கப் வந்திருக்கு. இந்த வண்டிக்கு வந்து FC வந்து முடிஞ்சு உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவோம். இன்சூரன்ஸ் வந்து இப்போ எடுத்து ஒரு மாசம் ஆகுது. ஒரு வருஷத்துக்கு ஒரு மாசம் கம்மி, 11 மாசம் லைஃப்ல இருக்கு. ஓனர் பாத்தீங்கன்னா ரெண்டே ஓனர், TN 47 Karur number வண்டி. ரெண்டாவது ஓனர் வந்து மதுரைக்கு ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு, மொதல் ஓனர் கரூர். இந்த வண்டி வந்து ப்ராப்பர் கம்பெனி கொரியர் லைனுக்கு ஓடின வண்டி. கோல்டு லைன்னு கரூர்ல இருக்கிற ஒரு கம்பெனியில ஓடிக்கு இருந்தது. அங்கிருந்து கம்பெனில இருந்து ரெண்டாவது ஓனர் மதுரைக்கு வாங்கிட்டு வந்து ஒரு 3 மாசம் தான் ஓட்டியிருந்தாப்புல. இந்த 3 மாசம் ஓட்டுனது வந்து ஏர் டிராப்பை பார்த்துட்டு நீங்க கண்டெய்னர் நினைக்கலாம். இது வந்து கண்டெய்னர் கிடையாது. சைடு ஆங்கிள் காட்டுறப்ப நீங்களே பார்த்துக்கோங்க. ஓப்பன் ஆயிருச்சு. இது ஓப்பன் பாடி தான், சரியா? சைடு ஆங்கிள் பார்த்ததுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த சைடு வந்து அடைச்சிருக்குது தகடு போட்டு. கீழே வந்து கம்பெனி தொட்டி சைடு ஆங்கிள் போடாம உள்ள மட்டும் ஒரு 4 மூலைக்கு சைடு ஆங்கிள் போட்டு ஒரு பட்டா மாதிரி இழுத்து விட்டு ஷீட் அடிச்சிருக்காங்க, ரிவிட்டு போட்டு. இதை நீங்க பிரிச்சு விட்டு ஓப்பனா மாத்திக்கலாம். அவருக்கு இந்த டைப்ல தான் தேவைப்பட்டிருக்கு, அதனால அப்படியே விட்டாச்சு. உங்களுக்கு தேவைப்படி நீங்க ஆல்டர் பண்ணிக்கலாம். கவர் ஆகும். பேக் டோர்லாம் போட்டாப்ல. இந்த டபுள் டோர் எடுத்துட்டு பேக் டோர் போட்டுட்டு மேலே டாப்பை ஓப்பன் பண்ணிட்டாப்ல. சைடெல்லாம் அப்படியே இருக்குது, ஆச்சு முதற்கொண்டு அப்படியே இருக்குது. நீங்க அப்படியே ரெண்டு டோரை வாங்கி ஏற்றி கூண்டா மாற்றி மேலே அடைச்சு கூண்டா மாத்தினாலும் ஓகே. இல்லை சைடு இதை பிரிச்சு விட்டுட்டு இப்போ ரீப்பர் இல்லை பாக்ஸ் பைப்பை கொடுத்து ஓப்பன் பாடியாக மாற்றினாலும் உங்கள் தோது தான். எல்லா யூஸுக்கும் இது செட் ஆகக்கூடிய வண்டி தான். உங்களுக்கு பேக் டோர்லாம் வலுவான பேக் டோர் போட்டிருக்குது. இந்த இதை வந்து நீங்கள் அப்படியே வெட்டி எடுத்துட்டு ஒரு வளைச்சு எல்லாம் எங்களை வளைச்சு போட்டுக்கலாம். சைடு வந்து பட்டா போட்டிருக்கு, குறுக்க இந்த இடம் வந்து பாக்ஸ் பைப்பு, பட்டா பாக்ஸ் பைப்பு அந்த மாதிரி தான் மாற்றி மாற்றி போட்டிருக்கு. மூளைகளுக்கும் பாக்ஸ் பைப்பு தான் இருக்குது. நீங்கள் மொத்தமாகவே பாடி இறக்கிட்டு மாற்றுறது ஓப்பன் பாடியாக இருந்தால் உங்களுக்கு நல்லது. கூண்டு தேவைப்படுறவங்களா இருந்தால் வேலை ஈஸி. ஓப்பன் பாடியாக மாற்றுறதா இருந்தால் இதை அப்படியே இறக்கிட்டு கூட வேறு தொட்டி போட்டுக்கலாம். பார்ட்டி கரெக்டாக சொல்லி பார்த்தோம், வேறு பாடி போடுறீங்களான்ட்டு கேட்கல, இருக்கிற கண்டிஷனில் கொடுக்கணுன்றாப்புல. உங்களுக்கு இந்த பாடி யூஸ் ஆயிருச்சுன்னா அதை அப்படியே விட்டுறலாம், தேவைப்படாது. இந்த மழையில நனையக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க மேலே ஒரு தார்பாய் போட்டாங்க, இல்லை ரிவிட்டு போட்டு அந்த தார்பாய் போட்டு ரிவிட் அடிப்பாங்களே அந்த மாதிரி போட்டாங்கன்னா ஒரு ப்ராப்பர் கூண்டு ரெடி. இங்கே உள்ள மட்டும் ஒரு அந்த வலை மாதிரி போடுவாங்களே, கேன் தண்ணி கேன் ஓட்டுறவங்களுக்கெல்லாம் போடுவாங்களே அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இந்த வண்டிக்கு வந்து ஃபினான்ஸு வந்து ரொம்ப கம்மியாக கொடுப்பாங்க. 2010 கிடைக்கும், ஆனால் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். உங்கள் கையில் முன்மனம் வந்து 1 1.25 கிட்ட தேவைப்படும். பாக்கி அமௌண்ட்டு ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம்.
மந்திரமே தெரியாம எப்படி எல்லாம் ஓட்ட வேண்டியதா இருக்கு.
மேனி பார்த்தீங்களா? இந்த கோடு வந்து வெளிச்சத்தில் பார்க்குறப்ப அப்படியே அல அலையாக இருக்கும். டிங்கர் வேலை பார்த்து சுத்தமாக இருக்கு. இங்கே உள்ள டோர் ஷேக் எதுவும் கிடையாது. இன்டீரியர் கண்டிஷன் வந்து வீடியோவில் காட்டுறேன். சுத்தமாக இருக்கும் வண்டி. வண்டியோட டயரு வந்து ஃப்ரண்ட்டில் கம்மியாக இருக்கும், பேக்கில் நல்லா இருக்கு. ஃப்ரண்ட்டு டயரு பேக் டயரும் இந்த மாடலுக்கு வந்து அதிகமாக தான் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இன்டீரியர் வந்து ஒரு டாக்டரோ லாயரோ அந்த மாதிரி வச்சுருந்தாங்கன்னா காரை யூஸ் அவ்வளோவா பண்ணியிருக்கவே மாட்டாங்க, ரப்படி எடுத்துருக்க மாட்டாங்களே. அந்த இன்டீரியர் மாதிரி உங்களுக்கு இந்த 10க்குள்ளே இருக்குது. தெளிவாக இருக்குது. ஏன்னா ரெண்டே ஓனர் தான். வண்டி வந்து 15 வருஷம் ஆச்சு. ஆனால் இந்த அளவுக்கு இன்டீரியர் சுத்தமான 2010 நான் வந்து வீடியோ போட்டதில்லை இது வரைக்கும். இதான் மொதல் வீடியோ.
ரொம்ப ரொம்ப வருஷமாக எனக்கு ஆசை இருந்தது இந்த இடத்துக்கு வர்றதுக்கு.
இந்த வீடியோ வந்து நீங்கள் இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு புது நபராக இருந்தீங்க, இந்த வீடியோ வந்து ஒரு யூடியூப்ல சர்ச் பண்ணி இந்த வீடியோக்குள்ளே செலக்ட் பண்ணி வந்தேன், தமிழ்நாட்டில் பார்த்து இப்போதான் புது வேலை நான் உள்ளே வந்திருக்கேன் அப்படின்னா ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி கொடுத்துட்றேன். என்னோட பேர் வந்து எஸ் அபிஷேக். நம்ம வந்து சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங்னு ஒன்று மதுரையில் நடத்துகிறோம். இந்த சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங் என்ன ஒரு ஐடியானா, பார்ட்டிகளோட வண்டி வந்து பார்ட்டிகளுக்கு சில கான்டாக்ட் இருக்காது, அவங்களுக்கு விற்கிறதுக்கு அனுபவமும் இருக்காது, ஆள் பழக்கமும் இருக்காது. அப்படி இருக்கிறவங்க வந்து நம்மளுக்கு கால் பண்ணி வண்டி கண்டிஷனை வந்து நேரில் வந்து வண்டியை கொண்டு வந்து காட்டுவாங்க, நம்ம அந்த மாதிரி விற்கணும் அப்படின்ட்டு. நம்ம வந்து ஃபினான்ஸை க்ளோஸ் பண்ணிட்டு வண்டிகளுக்கு இந்த சில்லறை வேலையெல்லாம் பார்த்துட்டு பெயிண்ட் அடிச்சுட்டு ரெடி பண்ணிட்டு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுவோம். அவங்க வந்து ஒரு மாதம் கிட்ட டைம் எடுத்துக்குவாங்க. நம்ம ரேட்டையும் ஃபைனல் பண்ணிடுவோம். அப்பயே அவங்க கொண்டு வந்தோடனே நம்ம உள்ள எடுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிஷன்லாம் நல்லா இருக்கா, நம்ம சொன்ன வேலையெல்லாம் பார்த்துட்டாங்களான்ட்டு இதெல்லாம் செக் பண்ணிட்டு நம்ம உள்ளே கொண்டு வந்து நிப்பாட்டிடுவோம். அப்படி நிப்பாட்டுற வண்டிகளை நான் வீடியோ இப்போ போட்டுட்டு இருக்கிறேன், நீங்கள் அதை பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த விற்கிற வண்டி வந்து நம்மளுக்கு கமிஷன் பேசிஸில் பண்ணிட்டு இருக்கோம். வண்டி என்ன மாடலுன்றதை பொறுத்து நம்ம இட வாடகைலாம் கிடையாது, என்ன வண்டி விற்கிறோமோ அதுக்குரிய கமிஷன் வாங்கிக்குவோம். இதான் ஒரு ஸ்மால் இன்ட்ரடக்ஷன். நம்ம கன்சல்டிங் வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா எங்கன்னா மதுரையில் நம்ம ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் நிறைய பேருக்கு தெரியும். தெரியாதவங்க வந்து கூகுளில் என்ட்ரி அடிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். மதுரையோட பெரியார் பஸ் ஸ்டாண்ட் மாதிரி ஆரப்பாளையன்றது ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்டு. அந்த பஸ் ஸ்டாண்டில் நீங்கள் வந்து இறங்கிட்டீங்கன்னா பஸ்ஸில் வர மாதிரி இருந்தால் ஆரப்பாளையத்துலேருந்து Fathima college bus stop, Fathima college bus ஸ்டாப்லேருந்து விளாங்குடி bus stop, விளாங்குடியிலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தீங்கன்னா பாப்பாக்குடி ரயில்வே கேட்டுன்னு இருக்கும், ரெண்டாவது ரயில்வே கேட்டு இந்த லைனில். அதுக்குள்ளே ஏறி இறங்கி என்ட்ரு ஆனீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா கருப்புசாமி கோயிலும் ஒரு பெரிய கம்மாவும் இருக்கும், இந்த பாப்பாக்குடி கம்மா. அந்த கம்மாலேருந்து அப்படியே புடி நட போட்டு வந்தீங்கன்னா ஒரு மூணாவது லெஃப்ட் சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங்னு போர்டு போட்டிருக்கும், ஒரு சந்து இறங்குற மாதிரி. அதுக்குள்ளே வந்தீங்கன்னா நாலாவது பில்டிங் நம்ம ஆஃபீஸை லொக்கேட் ஆகிருக்குது. இன்ட்ரடக்ஷன் போதும், ரொம்ப ஏற்கனவே தெரிஞ்சவங்களா இருந்தீங்கன்னா ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். சரியா? நீங்கள் இன்னும் நம்ம சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் இந்த மாதிரி low model, latest, mid range அந்த மாதிரி ரகரகமாக வண்டி போடுற வீடியோஸ் வந்து உங்களை வந்து சேரணும் அப்படின்னு யூடியூப் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அனுப்பிச்சி விடும். நீங்கள் அதுக்கு மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணியிருக்கணும். மறக்காமல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வர உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபிஷேக், சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங், விளாங்குடி, மதுரை. நன்றி, வணக்கம்.
கட்.